இந்திய அணியின் டி ட்வண்ட்டி உலகக் கோப்பை பயணம் வரும் ஜூன் ஐந்தாம் தேதியன்று அயர்லாந்துடன் மோதும் போட்டியுடன் ஆரம்பிக்கிறது. இந்த போட்டி அமெரிக்காவின் நியூ யார்க் நகரத்தில் உள்ள நிசாவ் கவுண்டி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் இந்திய நேரம் மாலை எட்டு மணிக்கு தொடங்குகிறது. இந்த மைதானத்தை வல்லுநர்கள் ஸ்லோ பிச் என்றே வர்ணிக்கிறார்கள். ஆகவே முதலில் பேட் செய்யும் அணிக்கு முடிவுகள் சாதகமாக அமையக்கூடும். ஆனாலும் இந்திய அணியின் வசம் சிறந்த பந்துவீச்சாளர்களும் மட்டை வீச்சாளர்களும் இருப்பதால் இந்த போட்டியில் வெற்றிக்கான சாத்தியக்கூறுகள் இந்தியாவிற்கு வெகு அதிகமாக உள்ளது. அதே சமயத்தில் அயர்லாந்து அணியை குறைத்து மதிப்பிட முடியாது. சில வாரங்களுக்கு முன்பு பாகிஸ்தான் அணியுடன் மூன்று டி டுவெண்ட்டி போட்டியில் விளையாடி மூன்றிலுமே நூற்று எண்பதுக்கு மேற்பட்ட ரன்களை அயர்லாந்து அணி குவித்ததுடன் ஒரு போட்டியில் வெற்றியையும் பெற்றது என்பதை நினைவில் வைத்து இந்திய அணி விளையாட வேண்டும். அயர்லாந்து அணியை பொறுத்தவரை மட்டை வீச்சில் பால் ஸ்டிர்லிங் மற்றும் ஆண்ட்ரூ பால்பிர்னி போன்ற சிறந்த மட்டை வீச்சாளர்களும், கிரேக் யங், ஜோஷ் லிட்டில் மற்றும் பேரி மெக்கார்த்தி போன்ற நல்ல பந்துவீச்சாளர்களும் உள்ளனர். குறிப்பாக ஸ்லோ பிச் என்பதால் இந்திய மட்டை வீச்சாளர்களுக்கு பேரி மெக்கார்த்தியின் பந்துவீச்சு பெரிய சவாலாக இருக்கலாம். இந்திய அணியின் பந்துவீச்சை பொறுத்தவரை ஸ்லோ பிச் என்பதால் ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ் மற்றும் யுஸ்வேந்திர சாஹல் போன்றோர் ஜொலிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பேட்டிங்கை பொறுத்தவரை ஸ்லோ பிச்சுகளில் நன்றாக விளையாடக்கூடிய கிங் கோலி முதல் மூன்று அல்லது நான்கு வீரர்களுக்குள் இறங்குவதற்கு வாய்ப்பு அதிகம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அணியில் ஐபிஎல் போட்டிகளில் மிகச் சிறப்பாக விளையாடிய மட்டை வீச்சாளர்களும் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் நம்மையெல்லாம் வியப்பில் ஆழ்த்துவது போல் போட்டிகளில் சொதப்பியும் தெரிவு செய்யப்பட்ட சீனியர் வீரர்களும் இருக்கிறார்கள். எனவே யார் துவக்க ஆட்டக்காரராக களம் இறங்குவார்கள் என்பதில் இன்னமும் சந்தேகம் நீடிக்கிறது. மட்டை வீச்சு, பந்துவீச்சு, ஈல்டிங் மற்றும் கீப்பிங் ஆகிய அனைத்து துறைகளிலும் சரியாக இருக்கும் என்று நாம் நினைக்கும் அணி இதோ: ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, ரிஷப் பந்த், சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் படேல், யுஸ்வேந்திர சாஹல், ஜஸ்பிரித் பும்ரா, குல்தீப் யாதவ் மற்றும் முகமது சிராஜ். உங்கள் தேர்வுகளை மறக்காமல் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். விரைவில் வேறு ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். விளையாட்டு, அறிவியல் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த காணொளிகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.